காயிற வெயிலுக்கு தர்பூசணி வியாபாரம்லாம் பல பலன்னு ஓடுன்னு சொல்லிட்டு கடத்தை வாங்கி 30,000 ரூபாய் வாங்கி வந்து போட்டுக்கிறேன். காலையில இருந்து ஒரு பையன் கூட காணோம். என்ன பண்ணி தொலைதுன்னு தெரியல.
காலைல இருந்து ஆட்டைய போட எதுவுமே மாட்டீங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. வெயில் வேற புடிச்ச பொழக்குது. இங்க ஒரு தர்பீஸ் கடை இருக்குப்பா. ஆஹா, ஆளை பார்க்க 10 பொருத்த விட்டு ஏமாறுறதுக்கு கரெக்டா இருக்கிறான். இவன் தான் நம்மளுக்கு ஏத்த பீஸ். இவன் கிட்ட போய் வேலை கேட்போம். அண்ணா, ஏதாவது வேலை ஏதாவது கிடைக்குமாண்ணே?
நானே வெட்டியா வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் உனக்காக வேலை கொடுக்குது முருங்கா மூஞ்ச.
அண்ணா அண்ணா அப்படி இல்லைண்ணா, உனக்கு வேலை இல்லைன்னு எனக்கு புரியுது. நீ என்ன வேலைக்கு சேர்த்துக்கணும்னா இருக்கிற தர்பீஸ் எல்லாத்தையும் வித்து தருவேண்ணா நானு.
உன் மூஞ்சி வாட்டமே சரியில்லை. உன் மூஞ்சி பார்த்தா திட்டு மூஞ்சி மாதிரி இருக்குதே.
ஓ, யாரப்பா திட்டு முச்சி அந்த மூஞ்சின்ற? அவள்தான் உனக்கு. உன்னை பார்த்தா கொடுத்தா ஆயா பாத்ரூம் போகும்போது கை பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கிற.
கரெக்டா சொல்றேன், கை பிடிச்சிருக்குது. பா, வேலை தத்து முன்னாடியே திமிரா பேசுற, உனக்கு வேலை இல்ல போப்பா.
முதலாளி கோச்சிக்காதீங்க முதலாளி, ஒரு இதுல தான் சொல்லிட்டேன், தப்பா தெரியாது முதலாளி. கண்டிப்பா உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் முதலாளி.
டேய், என்ன முதலாளின்னு சொல்லிட்டு என் ஹார்ட்டை டச் பண்ணிட்ட. இப்பல இருந்து உனக்கு வேலை வந்து ஜாயின் பண்ணிக்க. ஒரு நாளைக்கு உனக்கு 200 ரூபாய்.
என்ன சொல்றீங்க முதலாளி? 200 ரூபா சம்பளமா? ரொம்ப நன்றி முதலாளி.
பா, சும்மா மாசம் மாசம் ஆட்டம் வந்த மாதிரி நிக்காத, வந்து தர்பூசணி அடி கொடுப்பான்.
அப்படியா முதலாளி? ரொம்ப நன்றி முதலாளி. இதோ வரேன் முதலாளி.
சொல்லுப்பா.
இவ்வளோ தர்பீஸை வாங்கி போட்டுக்கிறிய, எவ்வளவு ரேட்டு ஒரு தர்பீஸ?
ஆமா பா, ஒரு தர்பூசணி ரேட்டு கிடையாது, கிலோ கணக்கு தான். கிலோ 20 ரூபாய்க்கு விற்கணும்.
முதலாளி, அதனாலதான் எதுவுமே வியாபாரம் ஆக மாட்டே.
ஆ
நீ கிலோ 20 ரூபா கிலோ 20 ரூபானா எவன் வந்து வாங்குவான்?
சரி.
ஒரு தர்பீஸ் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா.
ஆ
தர்பீஸ்க்கு ஏத்த மாதிரி ரேட்டு சொல்லு முதலாளி.
சரிப்பா, அப்ப கூ வெய் பார்க்கலாம், யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
அம்மா ஓடியாங்க ஓடியாங்க, தர்பீஸ் போலாம். வெயில் காலத்துல நல்ல தர்பீஸ் பழமா 50 ரூபாய்க்கு இருக்கு, 100 ரூபாய்க்கு இருக்கு, 150 ரூபாய்க்கு இருக்கு, 200 ரூபாய்க்கு இருக்கு. பெரிய பழமா இளநீ குச்சா எப்படி வயிறுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி தர்பீஸ் சாப்பிட்டா உடம்பு ஃபுல்லா ஆரோக்கியமா இருக்குமா.
என்னது 50 ரூபா 100 ரூபாவா? பரவாயில்லையே, ஒவ்வொரு இடத்துலயும் கிலோ 20 ரூபா கிலோ 15 ரூபா நிக்கிறாங்க. பரவாயில்ல, போய் கேட்டுதான் பாப்போம். பா, 50 ரூபா 100 ரூபான்றீங்களே, தர்பூசணி நல்லா இருக்குமா?
அக்கா, தர்பீஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு அருமையா இருக்கும். மலேசியால இருந்து நேத்து நைட்டு தான் முதலாளி இறக்குமதி பண்ணாரு.
ஆமாமா, இவன் சொல்றது எல்லாம் கரெக்ட்மா.
மலேசியாலேயே தர்பூசணியா? நானும் 6 மாசம் இருந்தேனே அங்க, தர்பூசணியில இந்த மாதிரி விற்க மாட்டாங்களே. பா, யார்கிட்டப்பா கதை விடுறீங்க?
அம்மா தப்பா நினைச்சுக்காத, அவன் புதுசா வேலைக்கு சேர்ந்துக்கிறாமா.
புதுசா வேலை சேர்ந்திருந்தா மலேசியா தர்பூசணின்னு போய் சொல்லுவானா அவன்?
அம்மா, அவனுக்கு மலேசியாவுக்கும் மன்னார்குடி வித்தியாசம் தெரியலம்மா. இது மன்னார்குடி தர்பூசணி தான்மா.
நான் அதே சாப்பிட்டு பார்த்து தான் வாங்குவியா? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் நல்லா இல்லை சொல்லிட்டு போயிடுவேன். நாங்க என்ன தலையில துண்டு போட்டுன்னு போட்டா? முதலாளி நீங்க வேற துண்டை கைட்டுங்க முதலாளி.
ஆமாம்பா, நீ சொன்னது கரெக்டு தான். ஏம்மா, வெட்டி பாசெல்லாம் கொடுக்க மாட்டா பழம், அப்படியே வாங்கின்னு போமா.
என்னது வெட்டி பார்க்க கூடாதா? அப்ப வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்றது?
ஏக்கா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாங்க கூட தான் மன்னார்குடியில போய் தர்பீஸ் வாங்கும் போது கட் பண்ணி காமிச்சு கொடுக்குறாங்க, அப்படியே தான் குத்து அனுப்புறாங்க. நம்பிக்கையோட தான் வாங்கிட்டு வரோம். பழம்லாம் சூப்பரா இருக்குங்கக்கா. பழம் நல்லா இல்லைன்னா நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுங்க, வாங்கிக்கிறேன்.
ரொம்ப தான் செலுத்துக்கிற ஓட்ட டப்பா மூஞ்சி. சரி கூட ஒரு பழமா நல்லதா?
இப்பதான் ஃபர்ஸ்ட் வாப்பா நடக்குது. நல்ல பழமா அக்கா கிட்ட கொடுப்பா.
சரிங்க முதலாளி. அக்கா, இது சரியான பழம்.
எல்லாருக்கும் 100 ரூபாய் கொடுக்குறோம், நீங்க 80 ரூபா கொடுங்கக்கா.
இது சரியான பழம்லாம், இதெல்லாம் தப்பான பழமா?
ஏன்க்கா இப்படி ஏதாவதுமா பேசுறீங்க?
இதுதான் சரியான பழம் சொல்றியா, அதனால கேட்டேன்.
அக்கா உங்களுக்கு அருமையா இருக்குங்க, உள்ள செவ செவ செவன் இருக்கும்.
ஆ, குங்குமப்பூ சாப்பிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன் அப்போ.
ஆமா ஆமாக்கா, பத்திரம் பார்த்து எத்தனை பூஜை பண்ணுங்க.
ஆ சரிப்பா.
ஏய் கஸ்டமர்லாம் மேல பேசாதடா.
சாரி முதலாளி. முதலாளி அந்த பொம்பளை தர்பீஸ் எடுத்துக்கின்னு பைசா தராம போதும் முதலாளி.
போய் வாங்கிட்டு போடா போடா வாங்கிட்டு போடா. ஓடுறா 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 ஓடுறா.
எக்கா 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 பைசா தராம போறியாக்கா?
ம், இந்தா 50 ரூபா.
50 ரூபாவா? சரி, வந்த வரைக்கும் லாபம் முதலாளி.
50 ரூபா தான் போ.
அந்த பொம்பளை 80 ரூபாய்க்கு பதிலா 50 ரூபா தான் குத்துது. வந்த வரைக்கும் லாபம் முதலாளி, எடுத்து உள்ள போடுங்க. சரிப்பா.
வெயில் இந்த காட்டு காட்டுதே, தாகமா இருக்குது. ஒரு தர்பூசணி பீஸாவது சாப்பிடுவோம். எப்பா ஒரு பீஸ் தர்பூசணி பழம் கொடுப்பா.
ஒரு பீஸ் தர்பீஸ் பழம் கொடுவா போயா லூசு. இங்க எல்லாமே முழு பழமா விற்கிறையா.
பா உன் உடம்புக்குலாம் ஒரு சின்ன பீஸ் பத்தாத, ஒரு பழமா எடுத்துன்னு போ.
யோ, ஒரு பீஸ் தர்பூசணி கேட்டா பயமா வாங்கி போன்னு கலாய்க்கிறீங்களா?
கோச்சிக்காதண்ணா முதலாளியே நேற்று கத்திய சின்ன வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாரு. அதனாலதான் கத்தி பழம் வெட்ட கத்தி இல்லாம எல்லாம் முழு பழமா வித்துட்டு இருக்கிறோண்ணா.
டேய் அதை ஏன்டா இங்க வந்து சொல்ற, அசிங்கப்படுத்துற?
இந்த மூஞ்சிக்கு ஒரு வீடு இல்லாத ரெண்டு வீடு கேக்குதா?
முதலாளியை தப்பா நினைக்காதப்பா, முதலாளி தங்கமானவர். பழம் எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு பழத்தை எடுத்துன்னு போப்பா.
தங்கத்துக்கெல்லாம் மதிப்பு இல்லப்பா இங்க. ஏன் தங்கம் வைரம்னு சொல்லி கெடுக்கிற? பழம் எவ்வளவுன்னு சொல்லு.
டேய் ஆளை பார்த்தா பல்கா இருக்கிறான், அந்த பெரிய பழம் தள்ளி விட்டுரு 200 ரூபான்னு சொல்லி.
சரிங்க சரிங்க முதலாளி. அண்ணா நீங்க சின்ன பழமா வாங்கினா 50 ரூபா 60 ரூபா வரும்ண்ணா. அதே பெரிய பழம் எடுத்துங்கண்ணே 200 ரூபாய்க்கு பெரிய பழம் 10 கிலோ தரோண்ணா.
10 கிலோ பழம் 200 ரூபாய்க்கு தரீங்களா? எங்க பழத்தை காட்டு.
பழமாண்ணே நீங்க எடுத்து காட்டுறேன்.
தொகுது பாருப்பா, பெருசு இருக்குது இல்லையா?
10 கிலோண்ணே பாருண்ணே.
10 கிலோவா? டேய், இது காலு கூட தேராதுடா.
அண்ணா என்னண்ணே எப்படி சொல்லிட்டீங்க? இது நாட்டுக்காய், உள்ள பழம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். வெயிட் போட்டு பாத்தீங்கன்னா 10 கிலோ கம்மியாச்சுன்னா கூட நீங்க காசு தர தேவையில்லண்ணே.
பழத்தை எடுத்து போய் வெயிட் மிஷின்ல போடு, 10 கிலோ வருதா பாப்பா?
அண்ணா அது ஒண்ணும் இல்லண்ணே, காலைல இருந்து நிறைய வியாபாரம். 10 கிலோ 20 கிலோன்னு வெயிட் மிஷின்ல வச்சு வெயிட் மிஷினா ரிப்பேர் ஆயிடுச்சுண்ணே.
ஓ அப்படியா? உங்க கதை எனக்கு எதுக்குப்பா? சரி பழத்தை கொடுப்பா. இந்தாப்பா பைசா.
ஆமாண்ணா, நாங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இதாங்க பழத்தை புடிங்க, காசை கொடுங்க.
இந்தாப்பா.
இந்தாப்பா.
200 ரூபா முதலாளி, எத்து கல்லால போடுங்க.
ம்
அப்பா, ஒரு பீஸ் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு பயமே கச்சிச்சு. வீட்டுக்கு போய் வெட்டி சாப்பிட வேண்டியதுதான்.
முதலாளி அங்க பாருங்க முதலாளி, ஒருத்தன் ஃபாஸ்டா நடந்து வந்துட்டு இருக்கான்.
சொல்லுப்பா.
கழுத்துல செயின், கையில மோந்திரம், ஆளே டிப்டாப்பா இருக்கான் முதலாளி. இவன் கிட்ட பேசி ஒரு 4 தர்பீஸை கட்டி விட்டுருவோம் முதலாளியே.
சரி பா சார், இங்க வாங்க சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னையா கூப்பிடுறீங்க? நான் அர்ஜென்ட்டா வேலைக்கு போயிட்டு இருக்கேனே.
சார் முல்லா கூப்பிட்ற வாங்க சார்.
என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லுங்க, கேபுக்கு டைம் ஆயிடுச்சு.
பா பாக்குது பெரிய இடத்த உள்ள மாதிரி தக்காளி பாப்பா பல பலனுக்கிற, வெயில போனா கருத்துற மாட்டேன், தர்பூசணி வாங்கிட்டு போப்பா.
ஆமாமா, நான் பெரிய இடத்து பிள்ளை தான். ஆனா தர்பி சாப்பிடல எனக்கு டைம் இல்லப்பா.
ஆள் பார்க்க நல்லா வெள்ளையா இருக்கீங்க சார். தர்பீஸ் சாப்பிட்டா இன்னும் நல்லா வெள்ளையா ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஹீரோ சான்ஸ் எல்லாம் கிடைக்கும் சார் படத்துல.
ஒரு பத்தி சுக்கிறதுக்கு என்ன உருட்டெல்லாம் உருட்டுறாங்க இவனுங்க.
டேய், அவன் பையில எவ்வளவு காசு வச்சிருக்கான்னு செக் பண்றா.
சார் அதெல்லாம் இருக்கட்டும், கையில எவ்வளவு காசு வச்சுக்கிறீங்க?
ஏன் என்கிட்ட 10,000 இருக்குதா? அதையும் உங்ககிட்ட சொல்லணுமா என்ன?
டேய், 10,000 ரூபாய் வச்சிருக்கானா, விட்டாத, எப்படியா புடிச்சு போடு.
சார் சார் 10,000 ரூபாய் நீங்க வச்சுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. தர்பீஸ் சாப்பிடுங்க சார், உடம்புக்கும் நல்லது, உங்க ஹெல்த்துக்கும் நல்லது, உங்க ஃபேமிலிக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது சார்.
பா, தர்பீஸ்லாம் எனக்கு வேணாம், கேபுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
சார் கோச்சிக்காதீங்க சார்.
டேய், அம்மா நேரமா கஷ்டப்பட்டு சொல்லுகிறான், வாங்க மாறானா?
முதலாளி விட்டுரு முதலாளி, முதலாளி முதலாளி பா, உன்னால் தான்ப்பா.
பாப்பா, ஏன்பா ஏன்பா அவனே ஏன்பா போட்டு அடிக்கிற? விடுப்பா விடுப்பா விடுப்பா.
ஐயோ முதலாளி விட்டுரு முதலாளி, முதலாளி, ஐயோ.
பா, என்னப்பா பிரச்சனை உனக்கு? எப்பா இந்தாப்பா புடிங்கப்பா. எப்பா எப்பா ஆளை விடுங்கப்பா. நீங்களும் ஆச்சு உங்க தர்பீஸ் ஆச்சு, ஆளை விடுங்க எப்பா சாமி.
டேய், 10,000 வந்துச்சுடா.
10,000 ரூபாய்.
இந்த கடையோட முதலாளி வந்துட்டு போறாங்களா, வாடா ஓடிடலாம்.
நீ அப்போ நீ முதலாளி இல்லையா?
நான் முதலடா, வாடா ஓடலாம்.
டேய் டேய் முதலாளி முதலாளி ஃப்ராடு பையனா. டேய் டேய் டேய்.